இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் விறகடுப்பில் சாம்பார் வைக்க போகிறோம். பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வாழைப்பூ வந்திருக்கு. தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடுகு ஆட் பண்ண போகிறாங்க. கடுகு பார்த்தீங்கன்னா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. தேவையான அளவு வெங்காயம், வாசனை சூப்பராக இருக்குது. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு, சூப்பராக இருக்குது பார்க்கவே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி ஆட் பண்ணியிருக்காங்க. இது என்ன சமைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. சாம்பாரா பொரியலா என்னன்னு தெரியல. சாம்பார் தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காய்கறிகள். உப்பு போட்டாச்சா? அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கல் உப்பு. தேவையான அளவு பார்த்தீங்கன்னா சாம்பார் மிளகாய் தூள் ஆட் பண்ணுறாங்க. இது வீட்லேயே அரைச்ச மசாலா சாம்பார் தூள், அதனால் சூப்பராக இருக்குமே. வீட்டில் அரைக்கிற சாம்பார் தூளில் வச்சா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் ஆட் பண்ணுறாங்க. நல்லா வதக்குறாங்க. அடுப்புல இருந்து புகையாக வருது.
விறகடுப்பில் சமைச்சு சாப்பிட்ற எந்த ஒரு சமையலாக இருந்தாலும் சரி, அந்த அதனுடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பில் சமைக்கும்போது அதனுடைய டேஸ்ட்டு வர மாட்டேங்குது. அது ஏன்னு தெரில. விறகடுப்பில் சமைக்கிறது தான் சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பருப்பு தண்ணி ஆட் பண்ணுறாங்க. வேக வச்ச பருப்பு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா பருப்பு. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணுறாங்க காய் வேகிறதுக்கு. போட்ட காயெல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. காய் வெந்தோடனே நம்ம பருப்பு தண்ணி இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளியை வந்து கரைச்சிக்கிட்டு இருக்காங்க சாம்பாருக்கு ஊற்றுறதுக்கு. புளி கரைசல் ஆட் பண்ணுறாங்க. காய் நல்லா குக் ஆயிருச்சு. இதுக்கு பருப்பு தண்ணியை பருப்பு வந்து ஆட் பண்ண போகிறாங்க. இது நல்லா கொதிச்சு வந்துருச்சுன்னா சாம்பார் ரெடி ஆயிரும். சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பத்து நிமிஷத்தில் சாம்பார் ரெடி ஆயிருங்க.